இருக்கிறதுனால அப்புறம் நம்ம துரை ஐயா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க,
லயன்ஸ் கிளப்
லயன்ஸ் கிளப்
இல்லைங்க, கோயம்புத்தூர்.
அப்போது லயன்ஸ் கிளப்பு மூலியமாக அவங்க ஐயா அவங்களையெல்லாம் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி அடியார்களுக்கு வந்து தங்குவதற்கு இந்த மாதிரி பெட்ஷீட்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் இன்றைக்கி கொண்டு வந்து அடியார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அடியார்கிட்ட எங்கிட்ட அடியார்களுக்கு இல்லை, கோரக்கருடைய மடத்தில் கோரக்கருக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொல்கிறது இல்லை, எல்லாமே கோரக்கர் தான் செய்தார், கோரக்கருக்கு தான் இவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நாங்கள் அதில் வாங்கி நாங்களும் போத்தி அந்த குளிர் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கிறோம். அதனால் இவங்க ஐயா அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றியை சொல்கிறோம். கோரக்க சித்தனுடைய மடத்து சார்பில் அனைத்து அடியார்கள் சார்பிலையும்.
ஐயாவின் நாமம்.
கென்னடி கென்னடி.